காலையிலே போனீங்க அப்படின்னா, ஓப்பனிங் டைம்ல போனீங்கன்னா, உங்களுக்கு வந்து க்ரௌட் இல்லாம சூப்பரா இருக்கும். ஃபோட்டோ அண்ட் வீடியோகிராஃபி எடுக்கிறதுக்கு செம்மையா இருக்கும். வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க ஒரே இடத்துல ஒரு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவங்க கூடய பழகக்கூட வாய்ப்பு எல்லாமே கிடைச்சது. நாங்க வந்து ஒரு பாயில்டு egg ஃப்ரை வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அது என்னன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to V two D life. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் railway station இல் இருக்கோங்க. எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய agra, jaipur, delhi இந்த மூணு இடத்துக்கு தான் போக போகிறோம். ஒரு ஃபேமிலி ட்ரிப் தாங்க. நாங்கள் வந்து தேர்ட் ஏசியில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோங்க. ரொம்ப நீட்டாகவே இருந்தது. ரொம்ப சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருந்தது. நாங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த train வந்து விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அஞ்சு முப்பதுக்கு வருதுங்க. அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கெலாம் இந்த train வந்து மூவ் ஆகிடுது. கரெக்டாக அந்த டைமுக்கு நம்ம வந்து train இல் ஏறிட்டோம். நாங்கள் வந்து மிட் நைட்லேயே வந்து விழுப்புரம் railway station வந்து தங்கிட்டோங்க. நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்ததால் அப்போவே ரீடைரிங் ரூமும் புக் பண்ணியிருந்தோம். ஒரு சிங்கிள் ரூம் தாங்க புக் பண்ணியிருந்தோம். நீங்கள் எங்கேயாவது இப்போ train ட்ராவல் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஸ்டே பண்ணணும், வெளியில் பிளாட்ஃபார்மில் என்னால் உட்கார முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து ரீடைரிங் ரூமில் புக் பண்ணியிருக்கலாம், பண்ணிக்கலாம். ஹவர்ஸ் கணக்கில் இருக்குதுங்க. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ரொம்பவே நீட்டாக இருந்ததுங்க. ரெனோவேட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல, சூப்பராகவே இருந்தது. இந்த train தமிழ்நாட்டில் நிற்கக்கூடிய லாஸ்ட்டு ஸ்டேஷன்னு பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர் தாங்க. இதுக்கப்புறம் ஆறாவது ஸ்டேஷன், அதாவது சென்னையிலேருந்து ஆறாவதாக இந்த train நிற்கக்கூடிய இடம் வந்து delhi யாக தான் இருக்கும். ஸோ அதிகப்படியான ஸ்டாப்பிங்லாம் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு ஸ்டாப்பிங் மாதிரி தாங்க இருக்கும். இப்போ சென்னை எக்மோருக்கு அப்புறம் எங்கே நிற்குன்னு பார்த்தீங்கன்னா விஜயவாடாவில் தாங்க போய் நிற்கும். train ஓட ஸ்பீட் பாருங்கள், one twenty three kilometre speed. ஸ்பீடாகி குறையுது, எல்லாமே நல்லா இருக்குங்க train ட்ராவல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா நதி. இங்கே வந்து train வந்து கிராசிங்காக நின்றுச்சுங்க. அப்போ இந்த train இல் ட்ராவல் பண்ணவங்க ஒருத்தவங்க வந்து இந்த ஆற்றுல காசு கொஞ்சம் துணியெலாம் போட்டு சாமி கும்பிட்டாங்க. அப்போ தான் நாங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டோம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. தான் சொன்னாங்க, இது ஒரு புண்ணிய நதி, இங்கே வந்து அவங்க சா காசுலாம் நிறைய போட்டு சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து போபால் ரயில்வே ஸ்டேஷனுங்க. சரி, நம்ம இங்கே இருக்கிற ஃபுட்டு கொஞ்சம் வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கிற ஒரு கடைக்கு போனோம். பாருங்கள், இட்லி, வடை, அந்த கச்சோரி எல்லாமே அந்த தொன்னை சொல்கிறோம் இல்லையா, அந்த தொன்னையில் தாங்க வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு இட்லி ஒரு வடை வந்து நாற்பது ரூபாங்க. சரி, எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலான்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளேட் இட்லி அந்த வடையோடு இருக்கிறது வாங்கினோங்க. அது தண்ணி மாதிரி ஒன்று இருந்ததுங்க. அது குழம்பா இல்லை என்னன்னு தெரியலங்க. அதை வந்து எது கேட்டாலும் சமோசா கேட்டாலும் ஊற்றி தராங்க, கச்சோரி கேட்டாலும் ஊற்றி தராங்க, இட்லிக்கும் அதே தாங்க. அது மேலே ஏதோ ஒரு பொடி மாதிரி தூவுனாங்க. சரின்னு நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம், நம்மளோட இட்லிக்கும் அவங்களோட இட்லிக்கும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலான்னு நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணோங்க.
செம்ம ஹார்டுங்க. வாயில வைக்கவே முடியல. அவ்ளோ ஹார்டா இருந்தது. கடிக்கவே முடியல. அந்த வடை, இட்லி எல்லாமே ஹார்டுங்க. வெறும் அரிசி மாவு மட்டும் போட்டு செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. எங்களால சாப்பிடவே முடியல. ஒரு இட்லி அந்த குழம்பு ஊத்துனதால, ஊறுனதால சாப்பிட்டுட்டோங்க. அதுக்கு மேல சாப்பிட முடியல. இந்த train டிராவல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா, வெவ்வேறு மாநிலத்த சேர்ந்தவங்க ஒரே இடத்துல ஒரு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவங்க கூடய பழகக்கூட வாய்ப்பு எல்லாமே கிடைச்சது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒவ்வொருத்தர் பேசுறது நமக்கு புரியலனாலும், கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டர் வச்சு புரிஞ்சுக்கிறதுக்கும், நம்ம கூட ஒரு கு குறுகிய நேரத்தில ஒரு நட்பு கொண்டாடுறதுக்குமே ஒரு வாய்ப்பா வந்து இது அமைஞ்சிருந்தது. இந்த train வந்து ஆக்ரால நிக்காது. ஹசாத் நிசாமுதீன் ஸ்டேஷன்ல தான் நிக்கும். பட் நாங்க அங்க இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது, இது ஆக்ரா பக்கமா நிக்கும். இல்லன்னா ஆக்ராலயே சிக்னலுக்காக நிக்கும். நீங்க அப்ப வந்து இறங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க அங்கேருந்து ஒரு ஆட்டோ, நார்மல் ஆட்டோ ஹையர் பண்ணி tajmahal கிட்ட போயிட்டோங்க.
வெஸ்ட் கேட்டு. நான் வந்த
நூறு ரூபாய் தான். ஆல்மோஸ்ட் ஒரு அ செவன் கிலோமீட்டருக்கும் agra கண்டோன்மென்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து tajmahal போகறதுக்கு.
நான் வந்த
tajmahal எப்போ ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சன்ரைஸ்க்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஓப்பன் ஆகும் மார்னிங். அதே மாரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா, சன்ரைஸ்க்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ticket counter க்ளோஸ் ஆயிடுங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா, ஃபைவ் நைன்டீன் அதாவது அஞ்சு பத்தொம்போதுக்கு கரெக்ட்டா டிக்கெட் குடுக்கறத நிறுத்திருவாங்க. அதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா, உங்களால விசிட் பண்ண முடியாது. ஸோ அந்த டைம வந்து மேனேஜ் பண்ணி போய் டிக்கெட் வாங்கிக்கோங்க. வெளியவே உங்களுக்கு வந்து locker room இருக்கு.
கேஷ் பேமெண்ட் எல்லாமே இருக்குது.
உங்களோட திங்ஸ் எல்லாம் அங்க வச்சு லாக்கர் ரூம்ல குடுத்துட்டு, ஒரு பேகுக்கு வந்து இருபது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. நீங்க வாங்கிட்டு போலாம். அதுக்கு ஒரு டோக்கன் குடுப்பாங்க. நீங்க உங்க பேக்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு உள்ள போய் என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருப்பீஸ்ங்க. உள்ளார போக அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ள போகறதுக்கு தனியா ஒரு டிக்கெட் வாங்கணும். அதோட பிரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருப்பீஸு. நாங்க வந்து வெஸ்ட் கேட் வழியா போயிருந்தோம். இதுதான் அந்த ஃபிஃப்டி ருப்பீஸ் டோக்கன். உங்களுக்கு உள்ள என்ட்ரி பண்றதுக்கு குடுக்கக்கூடிய அந்த ஃபிஃப்டி ருப்பீஸ் டோக்கன் இதுதாங்க. செம கூட்டங்க. நல் செக்கிங்லாம் முடிச்சுட்டு நாங்க வெஸ்ட் கேட் வழியா உள்ளார போயிட்டோம். பாருங்க, இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்குள்ள நுழைஞ்சதுமே அந்த தாஜ்மஹாலோட பியூட்டிஃபுல்லான வியூ தெரியுங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஸ்கூல் புக்ல மட்டுமே பார்த்த ஒரு விஷயத்த நம்ம நேர்ல பார்க்குறோம் அப்படிங்கும்போது, அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயம். shajahan தன்னோட காதல் மனைவியான மும்தாஜ், அவருக்கு மும்தாஜ் வந்து மூன்றாவது மனைவி. அவங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு நினைவு மாளிகை இல்லைன்னா காதல் சின்னம் தான் இந்த taj. மும்தாஜ் தன்னுடைய பதிமூணாவது குழந்தைய பெற்றெடுக்கும் போது தான் உயிர் நீத்தாங்க. அவங்களோட நினைவா shajahan கட்டினது தான் tajmahal. இதுதான் அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் வாங்கக்கூடிய இடம். இது எதுக்காக இந்த டிக்கெட்டுனா, தாஜ்மஹாலுக்குள்ள நீங்க போய் shajahan மும்தாஜோட கல்லறைய பார்க்கறதுக்கான அனுமதி சீட்டு.
இது வந்து இரநூறுபா. இல்ல நான் வெளியவே பார்த்துட்டு போறேன்னீங்கன்னா, உங்களுக்கு ஐம்பது ரூபாய் தான் சார்ஜ் பண்றாங்க. உள்ள நீங்க போய் பார்க்கணுன்னா தான் டூ ஹண்ட்ரட் பே பண்ணணும். அதே மாரி உள்ள போம்போது செப்பலுக்கு மேல ஒரு கவர் போட்டிருக்கணும். ஏன்னா, நம்ம செப்பல்ல இருக்கக்கூடிய மண்ணு, டஸ்ட்டெல்லாம் படிஞ்சு அது வந்து பளிங்கு வந்து சேதமடைஞ்சிடுங்கிற காரணமா கூட இருக்கலாம். எல்லாருமே அந்த ஷூ மேல அந்த கவர் போட்டுட்டு தாங்க உள்ளார போணும். இந்த என்ட்ரன்ஸோட உங்களுக்கு வீடியோ, ஃபோட்டோகிராஃபி அலோ பண்றது. அதுக்கப்புறம் எதுவுமே அலோ கிடையாதுங்க. பர்மிஷன் கிடையாது. அதனால உள்ளார போய் நான் வீடியோ எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன்னு எடுக்காதீங்க. ஒண்ணு உங்க ஃபோனோ, ஃப வி கேமராவோ சீஸ் பண்ணிடுவாங்க. இல்லன்னா அத டெலீட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள வெளிய விடுவாங்க. இது வந்து யமுனை நதிக்கரையில இருக்கக்கூடிய வியூவு. Back side view. Yamuna நதி பார்த்தீங்கன்னா, ரொம்ப கலங்கலா சேரும் சகதியுமா தாங்க போச்சு. அந்த பக்கம் கோட்டையிலேருந்து பார்க்கும்போது, இந்த தாஜ்மஹாலோட வியூ வந்து ரொம்ப அழகா இருந்தது. தாஜ்மஹாலுக்கு கிழக்கவும், மேற்கும் அமைஞ்சிருக்கிற வாசல் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரியே தாங்க அமைப்ப கொண்டு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாப்பத்தெட்டு வரைக்குமே இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்கிறாங்க. மும்தாஜ் இறந்தது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணுலங்க. அடுத்த வருஷமே tajmahal வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மும்தாஜ் எப்பவுமே shajahan போருக்கு போகும்போது கூடயே போயிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு பிரசவம் நிகழ்ந்து அதுல தான் அவரோட அவங்களோட உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு. இந்த தாஜ்மஹாலோட மெயின் பில்டிங் இருக்கக்கூடிய இடத்தோட அளவு வந்து பதினேழு ஏக்கருங்க. மொத்தமா இதோட கார்டன் எல்லாம் சேர்த்து தாஜ்மஹாலோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ரெண்டு ஏக்கர்ல கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு காதலின் நினைவு சின்னமானதால் தான் என்னவோ இதை வந்து unesco வந்து உலக அதிசயத்துல ஒண்ணா அறிவிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. காலையிலே போனீங்க அப்படின்னா, ஓப்பனிங் டைம்ல போனீங்கன்னா, உங்களுக்கு வந்து க்ரௌட் இல்லாம சூப்பரா இருக்கும். ஃபோட்டோ அண்ட் வீடியோகிராஃபி எடுக்கிறதுக்கு செம்மையா இருக்கும். நாங்க வந்து ஈவினிங் டைம்ல தான் போனோம். நல்லா செம க்ரௌடுங்க. செம க்ரௌடுங்க. உள்ள போகும்போது எல்லா இடத்துலையுமே க்ரௌட் நின்னு ஃபோட்டோ தான் எடுத்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ், வீடியோஸ், கப்புள்ஸ் எல்லாமே நின்னுட்டு இருந்தாங்க. சூப்பரா இருந்தது. நாங்க வந்து ஆக்ரால வந்து ஒன் டே ஸ்டே பண்ணோம். அந்த ஸ்டே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓகேவா இருந்தது. பக்கத்துலயே ஆக்ரா ஃபோர்ட்டும் இருக்குது. அதோட ஓப்பனிங் டைமும் தாஜ்மஹாலோட ஓப்பனிங் டைமும் சேம் டைமிங் தான். ஃப்ரைடே மட்டும் tajmahal க்ளோஸ் ஆயிருக்கும். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய நண்பர்கள் வந்து அன்னைக்கு வந்து சிறப்பு தொழுகை செய்கிறதால அன்னைக்கு வந்து tajmahal க்ளோஸ் ஆயிருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரைடேல போய் விசிட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஃப்ரைடேவை தவிர மற்ற நாளையில் போய் பாருங்கள். இது வந்து ஆக்ராவில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் மார்க்கெட்டு. நாங்கள் சும்மா train ஏறத்துக்கு முன்னாடி மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறத ஒரு விசிட் பண்ணோம்.
நல்லாவே இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்மாஸ்பியர். ஒருத்தரோட கல்ச்சர தெரிஞ்சுக்கணுன்னா, அவங்களோட மார்க்கெட் போனா போதுங்கிறது நெறைய பேரோட கருத்து. ஏன்னா, அவங்களோட ஃபுட்டு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஆக்சஸரீஸு எல்லாமே வந்து நமக்கு மார்க்கெட் போறதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஆக்ரால பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இட்லி, தோசைலாம் நெறையவே கிடைக்குதுங்க. நார்மலா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல விக்கக்கூடிய விலைவாசியோட இதுவும் அங்கேயும் ஓரளவுக்கு சேமா தான் இருக்குது. அதே மாரி ஸ்ட்ரீட் ஃபுட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு போனோம். ஆக்சுவலி நாங்க போனப்ப நைட்டு ஒன்பது மணி. அங்க சுத்தி பார்க்கும்போது என்ன இருக்குன்னு பார்க்கும்போது, ஆக்ரால பார்த்தீங்கன்னா, முட்டைக்காகவே தனியா நெறைய கடைகள் இருக்கு. அ வேக வச்ச முட்டை, egg ஆம்லேட், ஆ பிரெட் ஆம்லேட் நெறையா இருக்குது. ஆனா முட்டை மட்டுமே தான் அங்க வந்து நெறையா குட்டி குட்டி ஷாப்ஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் நூடுல்ஸ் நெறையா இருக்குதுங்க. நல்லா இருந்தது. அந்த நூடுல்ஸ் டிஃப்ரெண்ட்டா ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட. ஆனா எல்லாத்துக்குமே ஊறுகாய் தராங்க. அ ஃபுட் எல்லாத்துக்குமே ஊறுகாய் தராங்க. நாங்க வந்து ஒரு பாயில்டு egg ஃப்ரை வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அது என்னன்னா, வேக வச்ச முட்டைய வந்து கட் பண்ணி ஃபர்ஸ்ட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மொளகா, உப்பு, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா இருந்தது. அந்த வெங்காயம் வந்து ஃபுல்லா வேகவும் இல்ல, வேகாத மாரியும் இல்ல. நல்லா இருந்தது. டேஸ்ட் நல்லா இருந்தது. சூப்பரா இருந்தது. நாங்க ட்ரை பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, V two D life சேனல like, share and subscribe பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐகான கிளிக் பண்ணுங்க.